ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, test seven ஏணியில் உள்ள டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். அதில் டெஸ்ட்டு செவனுக்குள்ளே தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா ஃபுல் ரிவிஷன், இதுக்கு முன்னாடி படித்தது எல்லாத்தையும் மொத்தமாக ரிவிஷன் கொடுத்துருந்தாங்க. ஓகே, யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நம்ம நிறைய கொஷின் நம்ம தெரியாமலாம் இருந்திருக்கோம். ரொம்ப கொஷின் பரவாயில்ல, பேசிக் கொஷின் அந்த மாதிரியா இருந்துச்சு. ஆனால் தெரிஞ்ச கொஷினையும் தப்பு பண்ணக்கூடிய நம்மளோட முட்டாள்தனமும் தெரிஞ்சிச்சு. அதனால் நம்ம ஒழுங்காக படிக்கணும், ஒழுங்காக டெஸ்ட் போடணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஷின் பேசிக்காக தான் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது ஓரளவு கொஷின் கவர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ரிவிஷனில் ரொம்ப பேருக்கு வெக்ஸ் ஆகும், மனசோட தோணும், என்னடா இது ரிவிஷன் பண்ணி முடிக்கலை, படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் பேசிக்காகவே இருந்துச்சு. இங்கே இருந்தாலும் நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதில் நிறையவே கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணும். அதை பார்த்துக்கோங்க கொஷின் பேப்பர் எப்படி இருந்துச்சுன்னு. ஒவ்வொரு கொஷினாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அதனால் என்னோடய மைண்டில் எது என்ன மாதிரி தோணுச்சு அந்த மாதிரி சொல்லி தான் பார்க்கலாம். மேக்ஸிமம் இது அவ்வளோமே நம்மளுக்கு ஓரளவு பார்த்தாலே போட மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் இதில் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. இந்த பற்று அட்டை, பற்று அட்டை என்ன என்னது, கடன் அட்டை என்ன என்னதுன்னு சொல்லி ரொம்ப குழப்பமா இருக்கும். நான் அப்போ என்னென்னா நடக்கக்கூடியதை வச்சு யோசித்து பார்ப்பேன். பற்று அட்டைனா நம்ம டெபிட் கார்டு தான் நம்ம கையிலலாம் வச்சுருக்கோம், அதில் தான் ரூபாயை எடுக்க முடியும், ரூபாயை சேர்த்து வைக்க முடியும். கிரெடிட் கார்டுனால் நம்ம எவ்வளோ ரூபானாலும் நம்ம இஷ்டத்துக்கு கடன் வாங்கிக்கலாம், லாஸ்ட்டில் சம்பளத்துலேருந்து பிடிப்பாங்க, அப்போனா அதில் கடன் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இதை போட்டேன். ஆனால் அந்த பதினோராவது கொஷின் தப்பு தான். அந்த இரு பேர் நினச்சி நீதிமணின்னு உண்டான்னு தெரில, நீதிபதின்னு தான் உண்டான்னு தெரியும். கண் நீதியும் கொஞ்சம் டவுட்டாக இருந்து கடைசியில் நீதி மணியாக இருக்குன்னு சொல்லி போட்டேன். ஆனால் பார்த்தா கண் நீதி அதுதான் தப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வேறு விருதுப்பட்டிங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், அடிக்கடி படித்தது. நான் இதுவும் தப்பு போட்டுட்டேன். குழம்பினா தே குழம்பி நீர்னா காஃபிங்கிறது மறந்துட்டு, ஈரூர்னா மோட்டார் சைக்கிள்னு ஞாபகம் இருக்க தான் இருந்துச்சு, நான் அதை வச்சு போட்டிருக்கலாம். இருந்தாலும் நம்ம ஓவராக திங்க் பண்ணி தப்பு போடக்கூடாது அப்படி சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு எல்லா கொஷினும் பேசிக்காக ஓரளவு பரவாயில்லாம தான் இருந்துச்சு. ரொம்ப டஃப்பு அப்படின்னு சொல்லுது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஜிகேலாம் ரொம்ப பேசிக் கொஷின் தான் கேட்டிருந்தாங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ரொம்ப டஃப்பு கொடுத்து யோசிக்க அளவு ஓரளவு கொஷின் இருந்துச்சு. பாதிக்கு பாதி நம்ம போட்டுடலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் தமிழ்லேயும் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் வருது. அது என்னன்னு கிளியர் பண்ணனே எனக்கு தெரில. உங்களுக்கு எந்த மாதிரி வருது? தமிழில் ஓரளவு ஓகேவா அந்த மாதிரி சொல்லுங்கள். எனக்கு தமிழில் நான் ரொம்ப கேர்லெஸ் மிஸ்டேக் போட்டுகிட்டே இருக்கேன். அது எப்படி தான் அதை இது பண்ணனே தெரில. கொஞ்சம் வீடியோஸ் எதுவும் பார்த்தா சரியா வருமா எப்படின்னே தெரியல. தமிழ் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நல்லா டீப்பாக தான் படிச்சுட்டு போவோம், ஆனால் எக்ஸாமில் போய் கொஞ்சம் கோட்டை விட மாதிரி இருக்குது. அதனால் தமிழுக்கு கூட கொஞ்சம் எஃபோர்ட் போடணும்.
நம்ம என்ன தமிழ் ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போய் தான் தப்பு. எப்போனாலும் ஒரு பத்து கொஷின் பதினஞ்சு கொஷின் வர முச்சில் அது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய மைனஸில் கொண்டு விடும். வேறு இது எல்லாமே ஜிகேலாம் ஓரளவு பரவாயில்ல, நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. படிக்கட்டாலும் ஓரளவு போடுறது மாதிரி தான் இருந்துச்சு. ரிவிஷன் பண்ணாட்டாலும் ஓரளவு ஈஸியாக தான் இருந்துச்சு. நான் இதில் நிறைய பேர் எழுதியிருப்பீங்க இந்த டெஸ்ட்டு எவ்வளோ மார்க் வந்துச்சு, டோட்டல் மார்க் இரநூறுக்கு எத்தனை, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். இது ஃபுல் ரிவ்யூ நான் போடலை. மேக்ஸில் ஒரு நாலு தப்புக்கிட்ட வந்துச்சு. ஈஸின்னு நினச்சிட்டு போட்டேன், அதுவே தப்பாயிட்டு. அதனால் எதுவுமே ஈஸின்னு நினைக்காம கூட கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிக்கணும். இந்த டெஸ்ட்டுக்குன்னு ரொம்ப படிக்க முடியல. இருந்தாலும் ஓரளவு படித்து எனக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க் வந்துச்சு. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ மார்க் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க. எனக்கு டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் ஃபிஃப்டி வந்துச்சு. கூட கொஞ்சம் படிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி வந்திருக்கும். அதனால் அடுத்த எக்ஸாம்லேருந்து கண்டிப்பாக படித்து ஃபுல்லாக எழுதலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.